بسم الله الرحمن الرحيم.
அமெரிக்காவுடைய புகழ்பெற்ற குத்துச்சண்டை வீரர் முகம்மது அலி கிளே எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அவர் போட்டியில் ஜெயிக்கிறதுக்கு ஆள் இல்லை. முகமது கிளே அவர் யார்? ஒரு கருப்பு இனத்தை சேர்ந்தவர், நீக்ரோ. அவர் கிறிஸ்தவர், கிறிஸ்தவர் நீக்ரோ இனத்தை சேர்ந்தவர், கருப்பர். வேர்ல்டு லெவல்ல அவர் போட்டியில ஜெயிச்சு கோல்டு மெடல் வாங்கியிருக்கார். தன்னுடைய நாட்டுக்காக குத்துச்சண்டையில ஈடுபட்டு கோல்டு மெடல் வாங்கிட்டார். வாங்கிட்டு அதை அது மேல போட்டுக்கிட்டு ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போறார். சாப்பிட போய் சாப்பாடு கேட்கிறார். நேரம் ஆகுது ஆகுது, சாப்பாடு வரல. அவர் கோபப்பட்டு கேட்கிறார், இவ்வளவு நேரம் காத்து இருக்கிறேன், நீங்க சாப்பாடு கொடுக்கலையே அப்படின்னு கேட்கும் போது ஹோட்டல் கடைக்காரர் சொன்னாராம், நீ கருப்பு இனத்தை சேர்ந்தவர், கருப்பு இனத்தை சேர்ந்தவர்களுக்கு நாங்கள் உணவு கொடுக்க மாட்டோம். இப்ப நம்ம நாட்டில் இருக்குங்கல்ல, தலையில பிறந்தவன், காலில் பிறந்தவன், வயிற்றுல பிறந்தவன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன், பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கின்ற வேறுபாடு நம்ம நாட்டில் இருக்கு. அமெரிக்காவில் அது இல்லை. நிறத்தால் வெள்ளை இனத்தவன் உயர்ந்தவன், கருப்பு நிறத்தவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற நிறத்தால் வேறுபாடு எங்க உண்டுங்க? அமெரிக்காவில். முகமது அலி சொல்றாரு, நான் எங்க அம்மாட்ட கேட்பேன், சின்ன பிள்ளையிலிருந்து வளரும் போதே நான் கருப்பேன், நான் நீக்கிறோம், சமூகத்தில் என்னை ஒதுக்கி ஒதுக்கி வைப்பாங்க, ஒதுக்கி ஒதுக்கி வைப்பாங்க. அப்போ என் தாய்கிட்ட கேட்பேன், அமெரிக்காவுடைய அடையாளங்களில் ஒன்று வெள்ளை மாளிகை, ஒயிட் ஹவுஸ் இல்லைங்களா? ஒயிட் ஹவுஸ்ன்னு சொன்னோன்னா நமக்கு அமெரிக்கா ஞாபகத்துக்கு வரும். அப்போ கேட்பேன், அந்த ஒரு கட்டிடத்துக்கு கூட ஏன் ஒயிட் ஹவுஸ்ன்னு பேர் வச்சான், பிளாக் ஹவுஸ்ன்னு ஏன் வைக்கல? அவர் சிந்தனை பார்த்தீங்களா? பிளாக் ஹவுஸ் ஏன் வைக்கல? அதே போல ஒருத்தன் வந்து தவறு செய்யறான், மிரட்டுறான், அதுக்கு என்னங்க பேர் சொல்லுவான்? ஒருத்தன் மிரட்டினா பிளாக் மெயில். ஒரு தவறை செய்பவனுக்கு கூட ஒயிட் மெயில் சொல்றது இல்லை, பிளாக் மெயிலுங்கிறான். ஒரு துக்கத்தை காட்டுவதற்கு எதை காட்டுறான்? கருப்பு கொடி. அவர் சொல்றாரு, எதுவெல்லாம் மனிதனால் ஒதுக்கப்படுதோ, மனிதனால் அசிங்கமாக கருதப்படுதோ, அதுக்கெல்லாம் எதை அடையாளமா வச்சிருக்கிறான்? கருப்பை அடையாளமா வச்சிருக்கிறான். இப்ப அதே வேதனையில் இருக்காரு, ஹோட்டல்ல வந்துட்டாரு, உலக கோல்டு மெடல் பெற்றவர், உலகமே கொண்டாடுது. ஆனா தான் நாட்டில் ஹோட்டலுக்கு போனா சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறான். காரணம் யார்? அவன் என்ன செஞ்சாரு? நேராக ஹோட்டல் விட்டு வெளியே வந்தாரு, பக்கத்தில் ஆறு ஓடிச்சு, தன்னுடைய கோல்டு மெடலை எடுத்து தூக்கி ஆற்றுல வீசிட்டார். இந்த கோல்டு மெடல் எனக்கு எதை கொடுக்கவில்லை? மரியாதையை கொடுக்கவில்லை, கண்ணியத்தை கொடுக்கல. எனக்கு கண்ணியம் எங்க இருக்கு? இஸ்லாத்துல இருக்கு. இஸ்லாம் ஆறார், நீண்ட வரலாறு, முஸ்லீம் ஆறார்.
குத்துச்சண்டை போட்டியிலே அவரை வெல்வதற்கு ஆட்கள் இல்லை. அவருடைய கையுடைய பலம், ஹேண்ட் பவர் இருக்கா இல்லையா? ஹேண்ட் பவர் எப்படி எவ்வளவு தெரியுமா எழுதுறாங்க. அவருடைய ஹேண்ட் பவர் எவ்வளவுன்னா, ஒரு காட்டு மாடு, நம்ம நாட்டில் வீட்டில் வசிக்கிற மாடு அல்ல, காட்டு மாடு பயங்கரமாக இருக்கும். அந்த காட்டு மாட்டை நெத்தியிலே அவர் ஓங்கி குத்தினால் அந்த மாட்டின் எலும்பை உடைத்து கொண்டு அவர் கை உள்ளே போய்விடும். நம்ம சோத்துல குத்தினாலே எல்லாம் எடிஞ்சு பொழிஞ்சு போயிடும். ஆர்த்தோ டாக்டர்கிட்ட போனப்போ வைத்தியர்கிட்ட போகிறதா, டாக்டர்கிட்ட போகிறதா, ஆப்ரேஷன் பண்ணுறதா, கட்டு போடுறதா, மாவு கட்டா, எண்ணெய் கட்டா? அவருடைய கை பலம் என்னங்க? காட்டு மாட்டின் நெத்தியிலே குத்தினால் அந்த மாட்டின் நெத்தியின் எலும்பு உடைந்து கொண்டு கை உள்ளே போய்விடும். அவ்வளவு ஹேண்ட் பவர் உள்ளவர், அவ்வளவு வலிமையானவர். அவருக்குள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு அவர் எப்படி மாறிட்டார் தெரியுமா? மேடைக்கு வந்துட்டா அவரை வெல்றதுக்கு ஆள் இல்லை குத்துச்சண்டையில. ஆனா அதே நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு அல்லாஹ் ரசூலுடைய பயம் எப்படின்னு தெரியுமா? அவர் சொல்றார், அவரை பற்றி எழுதுறாங்க, எப்பொழுதும் கையிலே பாக்கெட்ல தீப்பெட்டி வைத்திருப்பார். எப்பவுமே கையில தீப்பெட்டி வச்சிருப்பாரு. அவர் சீரட்டு குடிக்கக்கூடிய பழக்கம் இல்லை, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. அவர் எப்பொழுதும் பாக்கெட்டிலே தீப்பெட்டி வைத்திருப்பார். அவர் சொல்றார், நான் வெளி உலகத்துக்கு, ஏன்னா உலக சாம்பியன், பல இடங்களுக்கு போகணும். அப்படி போகும்போது என் எண்ணங்கள் தவறாக இருந்தால், ஒரு பெண்ணை பார்த்து என் என் எண்ணம் தவறாக வந்துவிட்டால் உடனே நான் என்ன செய்வேன் தெரியுமா? அந்த தீப்பெட்டியை பற்றி என் விரல்களில் வைத்துக் கொள்வேன். அப்படியே எரிஞ்சுக்கிட்டு கடைசியில என் கையை என் கையை சுடுகின்ற அளவுக்கு நான் அப்படியே வைத்திருப்பேன். வைத்து தூக்கி போடுவேன். யா அல்லாஹ், இந்த நெருப்பை, வேதனையை இந்த கைகளால் தாங்க முடியவில்லை, நரகத்தின் நெருப்பை எப்படி என்னால் தாங்க முடியும்? உடனே அந்த பாவத்தை சிந்தனையை மாத்திக்குவேன். ஒரு இடத்துக்கு போறோம், எல்லா ஹோட்டலும் இருக்கு, ஹராம் ஹலால் இருக்கு. ஹராம சாப்பிட சொல்லுது நப்சு. அந்த நேரத்தில் உடனே தீக்குச்சியை பற்றுவேன், அது எரியும். எரிந்து என் கையை அப்படியே சுட சுட்டவனை தூக்கி போட்டுட்டு சொல்லுவேன், யா அல்லாஹ், இந்த ஹராமை சாப்பிட்டால் இதை விட கொடிய நரகத்துக்கு நான் அனுப்பப்படுவேன். யாருங்க சொல்றா?
அந்த கை நெருப்பை சுட்ட உடனே எதுக்கு வச்சிருக்காரு? அல்லாஹ்வுடைய ஞாபகம் வரணும், சொர்க்க நரகத்துடைய ஞாபகம் வரணும், ரசூலுடைய ஞாபகம் வரணும். எந்த கை எந்த கை காட்டு மாட்டின் நெத்தியிலே குத்தினால் அந்த எலும்புகள் உடைந்து கொண்டு கை உள்ளே போகுமோ, அவ்வளவு பவரான கைக்கு எதை தாங்க முடியல? இந்த நெருப்பை.